Thangamayil jewellery வழங்கக்கூடிய Navaratri Golu 2024 ஒவ்வொரு இல்லங்களா போய் ரொம்ப அழகழகான கொலுக்களை நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா நடு குஜிலி தெருல இருக்கக்கூடிய லலிதாம்பிகை மேமோட இல்லத்துலதான் இருக்கும். எல்லாரும் சோ நின்னுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேம் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்க பேரு மேம்?
லலிதாம்பிகை.
ரூபேஷ் கண்ணா. மித்ரன்.
வைஷ்ணவி.
கமலக்கண்ணன்.
ரங்கராஜன்.
Okay ma'am, 5 படிக்கட்டுகள்ல கொலுக்கள் பொம்மைகள் ஒவ்வொன்றும் ரொம்ப அற்புதமா வச்சிருக்கீங்க. யார் யாரெல்லாம் இதை செஞ்சீங்க மேம்?
நானும் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே சேர்ந்து செஞ்சோம். பிள்ளைங்களும் நல்லா உதவி பண்ணாங்க எல்லாரும்.
எத்தனை வருடங்களா நீங்க இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
20 வருஷமா வச்சுட்டு இருக்காங்க.
20 வருடங்களா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. பசங்க எதுவும் சேட்டை பண்றது இல்லையா? கோஆபரேட் பண்றாங்களா?
Golu வைக்கிறதுனா இன்ட்ரெஸ்டாக எல்லா பிள்ளைங்களுமே செய்யுங்க.
Okay ma'am. So ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க வீட்ல வந்து Golu எடுத்தது. மெயினா வந்து நான் கேள்விப்பட்டேன், இங்க இருக்கக்கூடிய மாலைகள் எல்லாமே நீங்களே ஹேண்ட்மேடா செஞ்சது அப்படின்னு சொல்லி. இது எவ்வளவு வருடமா செஞ்சுட்டு இருக்கீங்க?
10 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன் நான்.
ஓகே, சேல் பண்றீங்களா மேம்?
சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகே
கடைகளுக்கும் பண்ணுறோம், இல்லை எல்லாத்துக்குமே கொடுக்குறோம் கேட்குறவங்களுக்கு எல்லாமே.
ஓகே மேம், ரொம்ப அழகா இருக்கு மாலைகள் பார்க்கும்போது ஒரிஜினல் இது மாதிரியே இருக்கு. சோ அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க. அதுவே வந்து Goluல அந்த மாலைகளை வச்சு ரொம்ப அழகா அவங்க வந்து டெக்கரேட் பண்ணிருக்காங்க. பார்க்கவுமே ரொம்ப சிறப்பா இருக்கு.
நான் ஒரு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஷாப் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். வைஷ்ணவி கிராஃப்ட்டுன்ற நேமில். ஃபுல்லாகவே கை வேலைகளில் செய்கிற பொம்மை இது. ஃபுல்லாகவே கையிலே எல்லாமே தச்சு பண்ணுறது. பத்தாததுக்கு கண்ணன், ராதை, ராதா கிருஷ்ணன், மரப்பாச்சி பொம்மைகள், பொம்மைகள் உள்ள எல்லா தீமேட்டிக் டால்ஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
பார்க்கவே ரொம்ப சிறப்பா இருக்கு மேம். தம்பி, எங்களுக்காக ஒரு பாடல் பாடுறீங்களா? ஓகே, பாடுங்க.
தொந்தி கணபதி வா வா வா, வந்து ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்து ஒரு வரம் தா தா தா. கந்தனி நன்னா வா வா வா, கனி உரம் ஒரு வரம் தா தா தா. கந்தனி நன்னா வா வா வா, கனி வரம் ஒரு வரம் தா தா தா. எல்லாம் தெரிந்த கணபதியே எவ்ரம் கேட்பேன் தெரியாதா? நல்லவன் என்றும் ஒரு பயனை நான் பெற நீ வரம் தா தா தா. நல்லவன் என்றும் ஒரு பயனை நான் பெற நீ வரம் தா தா தா. நான் பெற நீ வரம் தா தா தா.
ரொம்ப சிறப்பா பாடுனீங்க, ரொம்பவே நன்றி. இப்ப இந்த ஃபேமிலிக்காக ஒரு அழகான அன்பளிப்பு நம்ம Thangamayil jewellery சார்பாக.